சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், முடிவுக்கு வரும் இஸ்ரேல் போர், ஹமாஸ் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு, தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதல், மூத்த ஹிஸ்புல்லா தளபதி பலி, இஸ்ரேல் ஒருபோதும் ஈரானை அணு ஆயுதங்களை பெற அனுமதிக்காது நெதன்யாகு சபதம், ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது 30,000 பவுண்டுகள் குண்டுகளை வீச திட்டம், அம்பலமான இஸ்ரேலின் சதி, செறிவூட்டலை கட்டுப்படுத்த 3 கட்ட ஒப்பந்தத்தை முன்மொழிந்த ஈரான், ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை விரைவில் கைவிடும் அமெரிக்கா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கையை நிரந்தரமாக நிறுத்துவது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும், இந்த பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டால் அந்த நாட்டின் 59 பணைய கைதிகளையும் விடுவிக்கிறோம் என்று ஹமாஸ் அமைப்பின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடவடிக்கை என்பது விரைவில் முடிவுக்கு வரும். இஸ்ரேல் காசாவிற்குள் தரைவழி மற்றும் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டதிலிருந்து மொத்தமாக 51,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுடன் நிரந்தரமாக போர் நிறுத்தம் செய்ய தயார் என்று அறிவித்திருக்கிறது. அதோடு தங்களிடம் இருக்கின்ற 59 பணைய கைதிகளை விடுவிக்கவும் தயார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பின் பேச்சுவார்த்தை குழுவின் தலைவராக இருக்கின்ற ஹலீல் அல் ஹையா தொலைக்காட்சி வாயிலாக உரையாற்றி இருக்கிறார். அப்போது ஹலீல் அல் ஹையா கூறும்போது, இஸ்ரேலுடன் இடைக்கால போர் நிறுத்தத்திற்கு ஹமாஸ் அமைப்பு இனி தயாராக இல்லை. அரசியல் காரணங்களுக்காக தற்காலிக போர் நிறுத்தங்களை இஸ்ரேல் கையில் எடுக்கிறது. இதற்கு இனி ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொள்ளாது. அதேபோல் இடைக்கால போர் நிறுத்தம் என்ற பெயரில் ஹமாஸின் ஆயுதங்களை பறிக்கும் இஸ்ரேலின் கோரிக்கையையும் நாங்கள் ஏற்க மாட்டோம். போரை முழுமையாக முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் ஒப்புக்கொண்டால் மட்டுமே மீதமிருக்கின்ற 59 பணைய கைதிகளை விடுவிப்போம் என்று கூறியிருக்கிறார். இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொள்ளும் பட்சத்தில் இரு நாடுகளிடையேயான போர் என்பது முடிவுக்கு வரும். முன்னதாக ஹமாஸ் அமைப்புடன் 45 நாள் இடைக்கால போர் நிறுத்தம் செய்வது தொடர்பாக இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்தியது. அதனை ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொள்ளவில்லை. கடந்த வாரம் கூட எகிப்து தலைமையில் இஸ்ரேல் ஹமாஸ் தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் அதில் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. இப்படியான சூழலில் தான் இஸ்ரேல் முழு போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டால் 59 பணைய கைதிகளையும் விடுவிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. இதேவேளை தெற்கு லெபனானில் இலக்கு வைக்கப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி ஒருவரை கொன்றதாக இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இது தொடர்ச்சியான போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் பதற்றங்களை அதிகரிக்கின்ற ஒரு சம்பவமாக இருக்கிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் அறிக்கையின்படி பிளீடா பகுதியில் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் மைபிப் பகுதியில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவின் இராணுவ புறக்காவல் நிலையத்தின் துணைத் தலைவராக அடையாளம் காணப்பட்ட அலி இபார் அல் நபி ஹாதி கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த தாக்குதல் ஒரு ட்ரோனை பயன்படுத்தி நடத்தப்பட்டது. மேலும் இஸ்ரேல் லெபனான் எல்லைக்கு அருகே ஹிஸ்புல்லாவின் செயல்பாட்டு உள்கட்டமைப்பை அகற்றுவதற்கான தொடர்ச்சியான முயற்சிகள் என்று இஸ்ரேலிய ராணுவம் இந்த தாக்குதலை விவரித்திருக்கிறது. லெபனான் பாதுகாப்பு வட்டாரங்கள் சின்குவா செய்தி நிறுவனத்தால் மேற்கோள் காட்டப்பட்டபடி இறந்தவர் பிளீடா கிராமத்தைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா உறுப்பினரான அலி அப்தல் நபி கியாசி என அடையாளம் கண்டிருக்கிறார்கள். அதே நேரம் லெபனானில் இருக்கின்ற பொது சுகாதார அவசர செயல்பாட்டு மையம் விபத்து நடந்ததை உறுதிப்படுத்தி இருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் நிகழ்ந்ததாகவும் கூறியிருக்கிறது. அதே நேரம் பிளீடாவில் கண்டெடுக்கப்பட்ட இஸ்ரேலிய கண்காணிப்பு சாதனம் அகற்றப்பட்டதாக லெபனான் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. சந்தேகத்திற்கிடமான பொருட்களை அணுகுவது ஆபத்தானது என்பதால் குடியிருப்பாளர்களை வெளியேற வேண்டாம் என்றும் ராணுவம் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் வியாழக்கிழமை தெற்கு லெபனான் மற்றும் காசா பகுதியில் ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அமைப்பினரின் வசதிகள் என்று குறிப்பிட்டு அவற்றை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தி இருப்பதாக அறிவித்தது. தனித்தனியாக IDF மற்றும் சின்பெட் என்பவை வடக்கு காசாவில் இருக்கின்ற ஜபாலியா மீது ஹமாஸ் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறிவைத்து ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் இந்த வசதி இஸ்ரேலிய பொதுமக்கள் மற்றும் துருப்புக்கள் இருவருக்கும் எதிராக தாக்குதல்களை திட்டமிடவும் செயல்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டதாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஈரானின் அணுசக்தி அபிலாசைகளுக்கு எதிரான இஸ்ரேலின் உறுதியான நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஈரான் அணு ஆயுதங்களை பெறுவதற்கு இஸ்ரேல் அனுமதிக்காது என்று அறிவித்திருக்கிறார். அமெரிக்காவும் ஈரானும் ஓமானின் மத்தியஸ்தத்தில் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்ற நிலையில் நெதன்யாகுவினுடைய இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது. வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் நெதன்யாகுவின் அலுவலகம் ஈரானின் அணுசக்தி திறன்களுக்கு பிரதமரின் நீண்டகால எதிர்ப்பை வலியுறுத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் மிக முக்கியமான அச்சுறுத்தலாக ஈரானை நீண்டகாலமாக கருதி வருகின்ற பிரதமர் நெதன்யாகு ஈரானின் அணுசக்தி முன்னேற்றத்தை தடுக்கின்ற நோக்கில் வெளிப்படையான மற்றும் பல ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். அறிக்கையின்படி இந்த நடவடிக்கைகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு தசாப்த காலம் வெற்றிகரமாக தாமதப்படுத்தி இருக்கின்றன. நெதன்யாகு தன்னுடைய கடுமையான கொள்கையை இரட்டிப்பாக்குகையில் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மறைமுக பேச்சுவார்த்தைகள் ஓமானின் மஸ்கட்டில் மீண்டும் தொடங்கியிருக்கின்றன. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதியின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தைகளை ஆக்கப்பூர்வமானவை என்றும் நம்பகத்தன்மையானவை என்றும் விவரித்திருந்தார்கள். அமெரிக்கா ஈரானிடையேயான இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தைகள் சனிக்கிழமை ஓமானின் மத்தியஸ்தத்தின் கீழ் நடைபெற இருக்கிறது. அமெரிக்காவின் இந்த ராஜதந்திர நடவடிக்கைகள் பேச்சுவார்த்தையை விட ராணுவ தீர்வுகளை விரும்புகின்ற நெதன்யாகுவினுடைய விருப்பத்திற்கு முற்றிலும் மாறாக இருக்கிறது. இதற்கிடையில் ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் தலைவரான ரஃபேல் கிரோசி இரு தரப்பினரும் விரைவாக ஒரு ஒப்பந்தத்தை எட்ட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். மேலும் மோதல் அதிகரிப்பதை தடுக்க காலம் கடந்துவிட்டது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். ராஜதந்திர முயற்சிகள் தொடர்கின்ற வேளையில் நெதன்யாகுவின் ஆக்ரோசமான நிலைப்பாட்டிற்கும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் ராஜதந்திர முயற்சிகளுக்கும் இடையிலான பதற்றம் ஈரானின் அணுசக்தி அபிலாசைகள் குறித்த தற்போதைய போரில் ஒரு முக்கியமான தருணத்தை எடுத்துக் காட்டுகிறது. அதிக பங்கு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதால் இதன் விளைவு வருகின்ற ஆண்டுகளில் பிராந்திய ஸ்திரத்தன்மையை வடிவமைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபுறம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்க திட்டமிட்டிருந்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் இணைந்து இந்த கமாண்டோ நடவடிக்கையை திட்டமிட்டிருந்தார். இந்த நடவடிக்கையின் கீழ் அமெரிக்க போர் விமானங்களின் உதவியுடன் 30,000 பவுண்டு குண்டுகள் ஈரான் மீது வீசப்படவிருந்தன. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன்பே இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. தற்போது இரு நாடுகளும் அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. ஒரு அறிக்கையின்படி ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்கும் திட்டம் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு உடன்படாத போது உருவாக்கப்பட்டது. இந்த திட்டத்தில் இஸ்ரேல் ஈரான் மீது தரை மற்றும் வான் தாக்குதல்களை நடத்த இருந்தது. இதற்காக அமெரிக்காவும் மேற்கு ஆசியாவிற்கு ராணுவ உபகரணங்களை அனுப்ப தொடங்கியது. அமெரிக்காவிலிருந்து 2 விமானம் தாங்கி கப்பல்களும் அனுப்பப்பட்டன. 2 பேட்ரியாட் ஏவுகணை பேட்டரிகள் மற்றும் தாட் வான் பாதுகாப்பு அமைப்பும் அனுப்பப்பட்டது. டியாகோ கார்சியா என்ற தீவுக்கு அரை டஜன் B-2 குண்டுவீச்சு விமானங்கள் அனுப்பப்பட்டன. இந்த விமானங்கள் 30,000 பவுண்டு குண்டுகளை சுமந்து செல்ல முடியும். இந்த குண்டுகள் ஈரானின் நிலத்தடி அணுசக்தி திட்டத்தை தாக்க பயன்பட இருந்ததாக கூறப்படுகிறது. ஈரான் மீதான இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் இந்த தாக்குதல் மே மாதத்தில் தொடங்கியிருக்கலாம் என்று கூறப்பட்டது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய கமாண்டோக்கள் ஈரானின் அணு ஆயுத தளங்களை தாக்கியிருப்பார்கள். மேலும் அமெரிக்க போர் விமானங்களும் அவற்றின் மீது குண்டு வீசி இருக்கும். தாக்குதல் திட்டம் குறித்து ஈரானும் அறிந்திருந்ததாகவே அறிக்கை கூறுகிறது. இந்த சாத்தியமான தாக்குதலுக்கு ஈரான் தயாராக இருந்தது. மேற்காசியாவில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களை தாக்க ஈரான் தன்னுடைய ஏவுகணைகளை தயார்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் ஈரானும் அமெரிக்காவும் தற்போது அணுசக்தி பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இதுபோன்ற சூழ்நிலையில் இந்த தாக்குதலுக்கான திட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. உண்மையில் அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் பல ஆண்டுகளாக ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக கூறி வருகின்றன. இது சர்வதேச அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் கூறுகின்றன. மறுபுறம் ஈரான் தன்னுடைய அணுசக்தி திட்டம் முற்றிலும் அமைதியானது என்றும் நாட்டை மேம்படுத்துவதே அதன் நோக்கம் என்றும் கூறுகிறது. இந்த விவகாரத்தில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் ஈரான் தொடர்ந்து பதற்றத்தில் இருக்கிறது. இந்த நிலையில்தான் மே மாதத்தில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இணைந்து ஈரான் மீது நடத்த இருந்த தாக்குதல் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் தற்போது நடக்கின்ற பேச்சுவார்த்தைகள் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாகவும் இது நெதன்யாகுவை சிக்கலில் தள்ளியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதற்கிடையே முன்னதாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஓமானில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்க தடைகளை நீக்குவதற்கு ஈடாக யுரேனியம் செறிவூட்டலுக்கு ஒரு வரம்பு நிர்ணயிக்கின்ற 3 கட்ட திட்டத்தை ஈரான் அமெரிக்க குழுவிடம் முன்மொழிந்திருப்பதாக ஈரான் இன்டர்நேஷனல் செய்தி வெளியிட்டிருக்கிறது. 3 மணி நேர பேச்சுவார்த்தையின் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபிடம் ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இந்த திட்டத்தை எழுத்துப்பூர்வமாக வழங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. முதல் கட்டத்தில் அமெரிக்காவால் முடக்கப்பட்ட நிதி சொத்துக்களை அணுகுவதற்கும் அதன் எண்ணெயை ஏற்றுமதி செய்வதற்கும் ஈடாக அதன் யுரேனியம் செறிவூட்டல் அளவை தற்காலிகமாக 3.67% குறைப்பதாக ஈரான் முன்மொழிந்ததாக தூதரக வட்டாரங்கள் தெரிவித்திருப்பதாக ஈரான் இன்டர்நேஷனல் தெரிவித்திருக்கிறது. இரண்டாம் கட்டத்தில் ஈரான் மீதான மேலும் தடைகளை அமெரிக்கா நீக்கி பிரிட்டன், ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளை ஈரான் மீதான ஐநா தடைகளை திரும்பப் பெற வலியுறுத்த வேண்டும் என்றும், இதன் மூலம் ஈரான் உயர்மட்ட செறிவூட்டலை நிரந்தரமாக நிறுத்தி ஐக்கிய நாடுகளின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் ஆய்வுகளை மீட்டெடுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டத்தில் அமெரிக்க காங்கிரஸ் அணுசக்தி ஒப்பந்தத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்றும், அமெரிக்காவின் முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை தடைகளை நீக்க வேண்டும் என்றும், அதே நேரத்தில் ஈரான் தனது அதிக செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருப்புகளை மூன்றாவது நாட்டிற்கு மாற்ற வேண்டும் என்றும் கூறுகிறது. இந்த நிலையில் சனிக்கிழமை, அதாவது நாளை ரோமில் நடைபெற இருக்கின்ற இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை ஈரான் ஒரு ஒப்பந்தத்திற்கான திட்டத்தை சமர்ப்பித்த இணக்கமான முதல் சுற்றை விட மிக கடினமானதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இறுதியாக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான தெளிவான அறிகுறிகள் தென்படாவிட்டால் சில நாட்களுக்குள் அமெரிக்கா மத்தியஸ்த முயற்சியை நிறுத்திவிடும் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பிய மற்றும் உக்ரைனிய தலைவர்களை சந்தித்த பிறகு பாரிஸில் பேசிய ரூபியோ, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்னும் ஒரு ஒப்பந்தத்தில் ஆர்வமாக இருக்கிறார். ஆனால் உலகம் முழுவதும் அவருக்கு வேறு பல முன்னுரிமைகள் இருக்கின்றன. இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் போரின் அமைதி ஒப்பந்தம் குறித்து முன்னேற்றத்திற்கான அறிகுறிகள் தென்படாவிட்டால் அமெரிக்கா மத்தியஸ்த முயற்சியை விரைவில் நிறுத்திவிடும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.